கும்பம், இப்ப நான் சொன்ன மகரத்திலிருந்து கும்பம் வந்து உங்களுக்கு ரெண்டுத்துக்குமே சனி பகவான். கும்ப ராசிக்காரர்கள் எல்லாருமே வந்து ஒரு தெய்வ கடாட்சம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா கும்பத்துல பிறக்கிறீங்க. தெய்வ கடாட்சம் எனக்கு இருக்கு அப்படின்னா, ஏன்னா எங்க போனாலும் உங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அதுவும் வந்து சதய நட்சத்திரத்துல யாராவது இருந்தீங்கன்னா அவங்க இன்னும் அதிர்ஷ்டசாலியா இருப்பீங்க. வாழ்ந்து கெட்டவங்கிறத விட நல்லா வாழ்வீங்க. ஒரு கிராஜுவலான வாழ்க்கையை கூட சூப்பரா வாழ்ந்துட்டு போவீங்க. ஓகேவா? எல்லாத்தையும் அனுபவிச்சிருவீங்க. இந்த தலைமுறையிலேயே நான் அனுபவிக்காதெல்லாம் நான் அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு நல்லதையும் அனுபவிப்பீங்க, கெட்டதையும் அனுபவிப்பீங்க. அதுல கொஞ்சம் கெட்டதை கம்மி பண்ணா உங்க வாழ்க்கையில வாழ்நாள் இன்னும் சூப்பரா இருக்கும். சரி, கும்ப ராசி அப்படிங்கிறவங்க 11ஆம் இடம். அந்த 11ங்கிறது லாபஸ்தானத்துக்குரிய இடம். ஓகே, அப்ப அந்த 11ங்கிறது எப்பவுமே சனி பகவான் ஒரு தொழிலை கொடுத்து அந்த லாபத்தை கொடுக்கலன்னா என்ன தொழில் செஞ்சாலும் நான் பாடுபடுறேன், எனக்கு உண்டான ஊதியம் கிடைக்கல அப்படின்னு நிறைய புலம்பல்கள் இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ இந்த கும்பம் நல்லா இருந்தாதான் மகர ராசியில வந்து நீங்க ஓரளவுக்கு இருந்தாலும் நீங்க லாபத்தை சம்பாதிக்க முடியும். பாத்தீங்கன்னா மேலோட்டமா மூளையை வச்சே சம்பாதிப்பாங்க. ஒரு கையெழுத்து போட்டு அவங்களுக்கு சம்பாத்தியம் கிடைச்சிரும். சும்மா அவங்களுக்கு நாலு ஒரு அட்வைஸ் கொடுத்தாவே சம்பாத்தியம். இப்படி நம்மளோட உடல் உழைப்பு ரொம்ப பாடுபடாம சம்பாதிக்கக்கூடியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கும்பத்துல இருக்கிறவங்க. ஓகே, அப்ப இந்த கும்பத்துல இருக்கிறவங்க தெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க கலசத்துக்கு அதிபதியா, அது வெறும் குடமா நிறை குடமான்னு தெரியாது. ஆனா கலசத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்கனால கும்பராசிக்காரங்க மத்தவங்கள சாபம் விடாதீங்க, யாரையும் வந்து கடிஞ்சு பேசாதீங்க. அதுதான் நீங்க செய்ய வேண்டியது. நீ நல்லா இல்லைன்னாலும் நீங்க பாட்டுக்கு அமைதியா வர்றதுதான் உங்க கர்ம வினையை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு காளிகா தேவியும் சாமுண்டீஸ்வரியும் உங்களுக்கு தெய்வம். காளிகா தேவி, சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி வந்து சப்த கண்ணீர்கள்ல ஒருவர் இல்லைங்களா? அவதார ஒரு அம்மன், அம்பிகையோட அவதாரத்துல இருக்கக்கூடியவங்க. அம்பிகையே இன்னொரு அவதாரம் எடுத்தா எப்படியோ அவங்கதான் சாமுண்டீஸ்வரி. காளிகா தேவி அதே மாதிரியா அம்பிகையோடைய இன்னொரு அவதாரம் காளிகா. இவங்கெல்லாம் வந்து எங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு, எங்கெல்லாம் வந்து தீவினைகள் தீய செயல்கள் இருக்கோ அங்கெல்லாம் அவங்க வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருப்பாங்க. அப்போ உங்களுடைய செயல்பாடு அமைதியா இருக்கணும், நல்ல தியானம் பண்ணணும். யாரு வந்து கும்பத்துல இருந்தா கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்க, அது உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. குடும்பஸ்தானத்தை நல்லா ஒற்றுமையா கொண்டுப்பாங்க. உடனே விரக்தி அடைஞ்சிருவீங்க, அந்த விரக்தியை அடைய வேண்டாம். ஓகேவா? கொஞ்சம் யோசிச்சு ஒரு விஷயத்த செயல்பட்டா உங்களோட வாழ்க்கையில தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கும், குடும்பஸ்தானம் நல்லா இருக்கும். உங்களுக்கு உடம்புல ஏதோ ஒரு வலிகள் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா ப்ராப்பரா நீங்க பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. சின்ன விஷயமா இருந்தாலும் நீங்க பாத்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஓகே, இதுல கும்ப ராசியில இருக்கக்கூடியவங்களும் கும்ப லக்னத்துல நீங்க இந்த கோயிலுக்கு போகும்போது என்னெல்லாம் நீங்க கொண்டு போகலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா சாமுண்டீஸ்வரிக்கு வந்து காளிக்கே வந்து படையல் ரொம்ப பிடிக்கும். அப்படின்னா நம்ம பொங்கல், நம்ம வந்து சர்க்கரை பொங்கல் செய்யறது ரொம்ப விசேஷம். இப்போ காளி தேவிக்கு போனா சர்க்கரை பொங்கல் ரொம்ப பிடிக்கும், சர்க்கரை பொங்கல் கொண்டு போங்க. இப்போ சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு போனா ஒண்ணும் கொண்டு போக முடியாது, அங்கிருந்து வேணா ஏதாவது நீங்க வாங்கிட்டு வரலாம், போதுமா? ஆனா காளிகா தேவிக்கு போகும்போது சர்க்கரை பொங்கல் பச்சரிசியில செய்யுங்க. ஏன்னா பச்சரிசிங்கிறது தெய்வத்துக்கே உண்டான அரிசி. எதுலயாவது வந்து நார்மல் அரிசியில நம்ம பொங்கல் செய்ய மாட்டோம். அப்ப பொங்கல் வைக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். ஓகே, சரி, நீங்க சொல்ல வேண்டிய வசிய மந்திரம் ஓம் சுப்பிரமணியா போற்றி. ஓம் சுப்பிரமணியா போற்றி. இதை வந்து 27 11 48 முறை நீங்க சொல்லிட்டு வரும்போது உங்க விஷயம் நல்லா இருக்கும். இந்த இரண்டு தேவிமார்கள் இவங்க ரெண்டுமே ஒரு அவதார புருஷத்துடைய ஒரு அம்சம். அப்போ உங்களுடைய மறு அவதாரம் மாதிரி ஒரு விஷயத்துல இருந்து மேல வருவீங்க. அடுத்த சப்ஜெக்ட் போயிடலாங்களா?
அடுத்து மேடம்.
மீனம். உங்க ராசிக்காரர்களை